இதில் ஒரு போர் இருக்குது.
இதில் இது மொத்தம் எத்தனை குழி மட்டும் சொல்லுண்ணே.
4.5 குழி.
இல்லை டோட்டலாக அவர் கடையும் கொடுக்குறது எத்தனை குழி?
மொத்தம் 13.5 குழி.
மொத்தம் 13 குழியில் இது ஒரு இளங்கால்லேருந்து தான் கண்டு வச்சுருக்காங்க.
இளங்கன்று.
இதுலேருந்து ஆரம்பம்.
ஆமாம்
அந்த இந்த தார் ரோட்லேருந்து 10 அடி பாதையெல்லாம் வந்து நிலத்துக்குள்ளே போகிறோம்.
ஆமாம்.
சரிங்களா?
இந்த நிலத்துக்குள்ளே வந்து இந்த ஒரு வருஷம் மரம் இருக்கு பாருங்க. இந்த ஒரு வருஷம் மரம் வந்து இவர் தோட்டத்துக்காரரு.
அதான் 10 அடி பாதை மட்டும் சொல்லுங்கள் போதும்.
10 அடி பாருது.
அவ்வளோ. இந்த இதுதான் இளங்கண்டு போட்டிருக்காரு.
இந்த இளங்கன்று போட்டிருக்கு.
இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது, எடுத்துருக்கு.
போர் இருக்குது, சர்வீஸு பெரிய சர்வீஸு.
ஆமாம், தேனி மாவட்டம் அணக்கரைப்பேட்டை கிராமம், போடிநாயக்கனூர் வட்டம். மொத்தம் 13.5 குழி நிலம் கிரயத்துக்கு வந்திருக்கு. இளங்கால் இப்போ நட்டிருக்காங்க. பெரிய மரமும் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 10 அடி பாதை வாங்கி ஒரு 200 300 அடி 400 அடி வந்து அவங்க தோட்டத்துக்கு போகணும். போகிற வழியில் அவருக்கு சொந்தமான நிலைமை இங்கேருந்தே ஆரம்பிச்சிடுது. மரக்காமலை ஒட்டி தான் இருக்குது. மேலே மரக்காமலை ஈஸ்வரன் கோயில், கீழே அடிவாரங்கள்லாம் போகிற விவசாயம் நல்லா நடக்குது. தண்ணி வசதி நல்ல இடம். சார், இவருக்கு எத்தனை சர்வீஸ் இருக்குது?
இது ஒரு போரு.
ம்
அந்த பெரிய மரம் தெரியுது பாருங்க.
ம்
அந்த பெரிய மரம் போர் இதில் சேர்ந்தது.
ம் இந்த தரிசுக்கு அடுத்து இருக்கிற இந்த பெரிய பாலை போட்ட மரங்கள் பூரா பாலை போடுற ஸ்டேஜில் இதில் கொஞ்சம் பெருவாதி இருக்குது.
வடக்க வந்துன்னு ஒரு 3 குழி இருக்கும்.
இளங்காலும் பெருவாதி இருக்குது. இளங்காலும் பெருவாதி 4.5 ஏக்கரில். அங்கிட்டு இள மரம், அந்த பெரிய மரத்துக்கு இங்கிட்டு, ஏன்னா அந்த பெரிய மரத்துக்கு இங்கிட்டு போகிறான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பெரிய மரங்கள்லாம் நம்மளை சேர்ந்து வடக்க தெற்க எந்த பக்கம் இல்லை.
இங்கே வாங்க,
இந்த நின்றுக்குங்க மொதல்.
இங்கிட்டு வாங்க. ராஜமணி
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணே உனக்கு சொத்து தெரியுமே, நீ போனேன்.
அண்ணே, அவன் வரணும்ண்ணே.
அண்ணே நீ வந்து வடக்க மட்டும் சொல்லு, வடக்க மட்டும் சொல்லு. எல்லாம் பெரிய மரத்தை, பெரிய மரம் எல்லாத்தையும் எல்லையும் சொல்லு.
இதா இருக்குல்ல,
அண்ணே தெற்க சொல்லு, மொதல் தெற்க சொல்லி முடிங்க.
அண்ணே, இந்த இருக்குல்ல, இந்த துண்டல், இந்த குண்டல், இந்த குண்டல்.
ஆ, இந்த குண்டல், இந்த குண்டல்.
ஆமாம்.
ஆ ரைட்டு, அதுக்கு மேலே கிடையாது.
ஆ
ஆ, அந்த நிற்கிறார் தண்ணி கட்டுறாரு அவரான்னு பாரு.
ஆமாம் ஆமாம். ஆடு மேய்க்கிறாரு.
தண்ணி கட்டுறாரு அவர்.
அண்ணே, இந்த கிணறு இதில் சேர்ந்ததுண்ணே. இந்த கிணறு இதில் சேர்ந்ததுண்ணே.
காஷ்மீர் தானே உனக்கு பிறகு என்ன அதுதானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணே.
அப்பா இருந்து ஐயோ உழுகாம போட்டிருக்கேன் போகிறான். நான் கிணறு இதெல்லாம் சுத்தம் பண்ணணும்ண்ணே. ஒரு கிணறு இருக்குது, கிணறு நம்மளை தான் கேட்டுக்க.
ஹலோ. ஆம் என்ன, நம்மளு தானே.
இந்த மாந்தோப்பாருது
இந்த மாதானே ஆடுற புளியே
அவர் தானே? ஆ, அந்த வருது அடையாளம் தெரியுது. வாங்க வானே, தெரியுது.
என்ன இந்த மரம் பூரா இதில் சேர்ந்ததுண்ணே.
ஆ தெரியுது இந்த வானே.
இப்போ நடந்து வரையிலண்ணே.
ஆமாம், அந்த தரிசு அங்கே வரிய.
இந்த மரம் பூரா இதில் சேர்ந்தது. ஆமாம்,
வாங்க, தெரியுது வாங்க. அவர்கிட்ட ஃபோன் மட்டும் மட்டும் கொடுங்க. இப்போ மாந்தோப்புக்குள்ளே தென்னை மரம் போட்டிருக்காங்க 6.5 குழியில்.
ஆமாம்.
அந்த உழுது வேறு ஆளுது.
அண்ணே இது 6.5 குழிண்ணே மாங்காய்.
தெரியுது தெரியுது. 6 மாங்காய் தென்னையும்.
என்ன மாற ஆச்சு பண்ணிக்கிட்டு வாங்க. ஏனே இந்த தரிசு தானே அந்த கடைசி வரைக்கும்.
ஆ ரைட்டு, முடிஞ்சு வானே. 13.5 குழி தான்.
ஆமாம், 6.5 குழிண்ணே.
தெரிஞ்சுக்கிடுச்சு. வானே வானே. இது 6.5 குழி, 6.5 குழி தோப்பு இது மாமா.
அதில் ஒரு ரூம் இருக்குண்ணே.
சரி சரி வா.
அண்ணே வீடு இருக்குண்ணே.
எங்கே இருக்குது?
வீடு இருக்கு, நாய் இருக்குண்ணே.
நான் வரேன், என் கூட வா, நாயை பார்த்துக்கிறேன். வானே. இந்த மாதிரி வச்சுருக்கணும் தோப்பு. எப்படி இருக்குது? ஜாமுன்னு தோப்பு, மாமரம் இணைஞ்சிருக்கு. இது 6.5 குழி. அது மொத்தத்துக்கு 13.5 குழியில் மாமரம் தென்னை மரமும் சேர்ந்து 6.5, தென்னை மரம் தனியாக வந்து ஒரு 6.5, அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
12.5 குழியில் ஒரு கிணறு ஒரு சர்வீஸ், அப்படித்தானே?
13.5.
13.5 குழியில் ஒரு கிணறு ஒரு சர்வீஸு.
ஆமாம்.
வாங்க.
ஹலோ காசிமணி, ரூமில் இருக்கா?
அப்புறம் காளை பாடி போட்டிருக்காங்க.
காசிமணி
உச்சிஸ்டே ரெண்டேவு உச்சிஸ்டேரா.
வீட்டில் இருக்கா? ரூமில்
நாய்க்குட்டி இருக்கு.
ரூமில் இருக்கா காசிமணி?
ஆமணி பா, வாடா வாடா வாடா.
ராமனே.
ஆ வாணே, ரூம்பு இதே ரூம்பு. வா வாணே, இதானே ரூம்பு.
எலுமிச்சி இருக்குண்ணே.
ம் வாங்க வாங்க. ஒரு வீடு இருக்குது. இருக்கார் கூட.
100 இருக்குண்ணே.
100 எலுமிச்சம்பழம் இருக்குது.
ஆமாம்
6.5 குழியில் தென்னை மரமும் மாமரமும் கலந்து போட்டிருக்காங்க, அப்படித்தானே?
ஆமாம்.
சூப்பராக இருக்குது இடம். இது இப்போ இந்த மாதிரி இருக்கணும் இருந்தால். தெரியுதா? இங்கே பாருங்க, எலுமிச்சம்பழம் 2 பிள்ளைங்க இங்கே சாமிக்கு.
சொத்து எப்படி சொத்துன்னு பாரு. சொத்து புழுங்குன இருந்த புடிங்கண்ணே.
இதுதான் சொத்து, நல்ல சொத்து.
ஏன்னா இருக்கு.
பொது கிணத்துக்கு வந்திருக்கோம் இப்போ. சாரி, சொந்த கிணறு அவருக்கு இருக்குது. 13.5 குழிக்கு ஒரு கிணறு இருக்குது, 2 சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு கிணறு தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்குது. கிணத்துல எப்பயும் தண்ணி வற்றாது.
24 ஹவர்ஸ்.
இந்த 3 குண்டில் பெரிய தட்டு இருக்குல்ல, பெரிய குண்டில் 1 2 3 இவங்களுக்கு தான் இது நிலம். அங்கேருந்து வராதானே.
7.5 HP, ரெண்டு 7.5 HP, 15 HP இருக்குது. கிணறு மோல்டு போட்டு, அடே அப்பா, சிமெண்ட்டு மோல்டு போட்டிருக்கானே. சிமெண்ட்டு கிணறு போட்டிருக்காங்க. சிமெண்ட்டு கீழே உரக்கிணறு போட்டிருக்க இறக்கியிருக்கு. தேவையில்லை தேவையில்லை, தெரியுது தெரியுது. இடம் சுத்தம் பண்ணால் கிளியராக இருக்கும். மொத்தம் 13.5 குழி நிலம் இந்த இடம்.